வணக்கம் ஆன்மீக குட்டி கதைகள் நிகழ்ச்சியில் இன்றைக்கு நம்ம பொறுமையை பற்றி பார்க்க போகிறோம் ஆன்மீக பிரிவுகள் யார்கிட்ட போனாலும் அவங்க தொடர்ந்து என்ன சொல்லிட்டு வராங்கன்னா எல்லாம் சரியாகும் கொஞ்சம் பொறுத்துக்குங்க அப்படிங்கலாம் எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் இந்த பொறுமைங்கிறது ஆன்மீகத்தில் மிக முக்கியமானதாக எல்லாருமே சொல்லிட்டு வராங்க இந்த பொறுமைக்கு என்னென்ன நிதானங்கிற அர்த்தம் மட்டுமே இல்லை அதுக்கு இன்னொரு அர்த்தம் என்னென்னா காத்திருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒன்று நிதானம் ஏன் இவ்வளோ வேகமாக போகிறீங்க கொஞ்சம் பொறுமையாக போகக்கூடாதா ஏன் இவ்வளோ வேகமாக பேசுகிறீங்க கொஞ்சம் பொறுமையாக பேசக்கூடாதா அப்படிலாம் சேர்ப்பாங்க அதெல்லாம் என்ன நிதானம் வேகம் வேணாம் அப்படிங்கிறது இன்னொன்று என்ன அப்படின்னா எல்லாத்துக்கும் பொறுத்து இருக்கணும் எல்லாத்துக்கும் காலம் வரும் பொறுத்துருங்க அப்படிங்கிறது தான் யாராவது ஒரு ஆன்மீக பிரிவில் பார்க்க போகிறோம் வச்சுக்கலாம் அதில் போய் எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது எப்போ இதெல்லாம் தீரும் அப்படின்னாங்க கொஞ்சம் பொறுத்துருங்க எல்லாம் சரியாகும் அப்படிப்பாங்க இந்த பொறுத்து இருக்கிறதுங்கிறதுக்கு இல்லையா அது என்ன சொல்ல வரங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரு காலம் இருக்குது ஒரு வேலை இருக்குது ஒரு நாள் இருக்குது அப்போ வரும்போது எல்லாம் சரியாகும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றாங்க இது வந்து இது விதிக்காக சொல்றது கிடையாது பல பேர் சொல்லுவாங்க இல்லையா நடக்கும்போது தான் நடக்கும் அப்படிம்பாங்க அதுக்கு அர்த்தம் வந்து விதியின் தான் நடக்கும் அர்த்தம் கிடையாது எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு ஒரு வேலை இருக்கு அப்போதான் நடக்கும் அதனால தான் ஆன்மீக பெரியவர்கள் தொடர்ந்து பொறுமையை வந்து மிக முக்கியமாக சொல்லிட்டு வராங்க இது என்ன அப்படின்னா ஒரு சின்ன ஒரு கதை பாருங்களேன் ஒரு ஒரு குரு இருக்கர் ஆசிரியர் சரிங்களா அவர்கிட்ட நிறைய மாணவர்களாக இருக்காங்க இந்த ஆசிரியருக்கு ரொம்ப வயசாகிடுச்சு முதுமை வந்துடுச்சு ஸோ தான் வச்சிருக்கிற அந்த ஒரு நிறுவனத்தை யாராவது ஒரு மாணவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க அதில் முக்கியமாக மூன்று மாணவர்கள் வர்றாங்க அது வந்து இதுக்கப்புறம் ஆசிரியருக்கு அப்புறம் தான் எடுத்து நடத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க அப்போது இவங்களில் மூணு பேர் யார்கிட்ட கொடுக்கலாம் இதை அப்படின்னு அவர் யோசிக்கிறார் அப்போது ஒரு சின்னதாக ஒரு ஒரு பரீட்சை வைக்கிறார் என்னென்னு ஒரு தட்டு நிறைய நிறைய விதைகள் இருக்குது சரிங்களா அந்த விதைகளை கொடுத்து எல்லோரும் கொஞ்சம் கை நேரம் அள்ளிக்கிங்க அப்படின்றாங்க மூணு பேரும் கை நேரம் அள்ளிக்கிறாங்க ஒரு இடத்துல கொண்டு போய் காமிக்கிறாங்க எல்லாத்தையும் விதைச்சிடுங்க இப்போ இது யார் சீக்கிரமோ இதை வந்து வளர்த்து இதிலேருந்து ஒரு காயோ இல்லை கனியோ கொண்டு வந்து கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு இதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு இந்த மூணு சீடர்களும் அதே மாதிரியே போகிறாங்க அவங்களுக்கும் கொடுத்துருக்க இடத்துல போய் அந்த வதையை வதைச்சிடுறாங்க வதச்சிட்டு எல்லோரும் அதுக்கு வேண்டிய அந்த வளரவிற்கு வேண்டிய எல்லா வழிகளையும் பண்ணுறாங்க அதில் ஒரு சீடர் என்ன பண்ணுறேன் அப்படின்னா தினமும் காலையில் போய் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு வருவான் அப்புறம் சாயந்தரம் திரும்பி கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு வருவான் அவ்வளோ தான் மற்ற ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காலையிலேருந்து தொடர்ந்து ஒரு மணி நேரத்துக்கு உதடம் போய் பக்கெட் பக்கெட்டாக தண்ணி கொண்டு வாழ் நிறையா தண்ணியை கொண்டு போய் கொட்டுவாங்க அப்புறம் யார் யார் என்ன உரம் சொல்கிறாங்களோ எரு சொல்கிறாங்களோ எல்லாத்தையும் கொண்டு போய் கொட்டுவாங்க எல்லாத்தையும் கொண்டு போய் போட்டு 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 வருவாங்க கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு வாரம் கழித்து பத்து நாள் கழித்து இருபது நாள் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விதை வந்து அப்படியே துளிர் விடுது மூணு இடத்துலையும் ஒரே மாதிரி தான் துளிர் விடுது அப்புறம் கொஞ்சம் நாள் கழித்து தொழிறங்கிறது கொஞ்சம் பெருசாகுது செடியாகுது அப்புறம் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழித்து அப்படியே கொஞ்சம் நாள் மரம் ஆகுது அடுத்த வருஷம் ஒரு பார்த்திங்கனாக்கா அது பூ பூக்குது காய் வருது கனி வருது மூணுல அப்படி தான் வருது அப்புறம் மூணு பேரும் கொண்டு போய் கொடுக்குறாங்க குரு விட்ட அப்போது குரு சிரிச்சுக்கிட்டே கேட்குறாரு கரெக்டுங்க எல்லாரும் வந்து சரியாக நல்லா பண்ணிங்க வதை வதைச்சிங்க செடி வந்தது மரம் வந்தது கனிலாம் கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க ஆனால் இதுக்காக நீங்கள் எவ்வளோ பாடுபட்டீங்க என்னெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாரு குரு பார்த்து தான் இருக்காரு எல்லாம் ஒன்றும் விட கேட்குறாரு அப்போ ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க நாங்கள் இவ்வளோ தண்ணி விட்டோம் இவ்வளோ உரம் போட்டோம் அப்படின்னு இந்த பையன் என்ன சொல்கிறேன் மூணாவது இருக்க பைய என்ன சொன்னால் மூணு முதல்ல தண்ணி கழித்தேன் அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க ஒரு சின்ன பாத்திரத்தில் கொண்டு போய் தண்ணி விட்டேன் அப்புறம் இன்னும் கொஞ்சம் நாள் ஆச்சு அதுக்கப்புறம் வந்து வாலியில் கொண்டு போய் தண்ணி விட்டேன் அப்புறம் எல்லாம் எரு பொண்ணுன்னு சொன்னாங்க போட்டேன் அப்படின்னு எல்லோரும் சொல்லிட்டே வராரு எல்லாம் மூணு பேர் என்ன பண்ணால் கேட்டாங்க அப்போ அந்த குரு சொல்கிறாரு நீங்கள் எவ்வளோ தான் வந்து எரு போட்டாலும் தண்ணி விட்டாலும் எவ்வளோ தான் உழைப்பு போட்டாலும் விதை விதைக்கிறதுக்குன்னு ஒரு காலம் இருக்குது அப்போ தான் விதை துளிர் விடும் அந்த தொழிலுங்கிறது கொஞ்சம் வளர்ந்த செடியாகிறதுக்குன்னு சொல்லிட்டு நாட்கள் ஆகும் அந்த நாள் ஆகத்தான் செய்யும் நீங்கள் தான் பாடுபட்டாலும் உடனடியாக உடனே நீங்கள் நிறைய ரெண்டு வாழை தண்ணி விட்டீங்கனால அந்த விதை வந்து அடுத்த நாளே சொல்லி விட்டுறாது எப்போ ஆகும் அப்படின்னா அதற்குன்னு ஒரு நேரம் இருக்குது ஒரு விதை தொழில் விடுறதுக்கு அந்த தொழில் வளர்ந்து செடியாகிறதுக்கு செடி வளர்ந்து மரம் ஆகாததுக்கு அது கா பூத்து காய்த்து கனி கொடுக்கறதுக்கு அதுக்குன்னு ஒரு காலம் பிடிக்கும் நான் மட்டும் நிறைய தண்ணி விட்டேன் நிறைய உரம் போட்டேன் எனக்கு சீக்கிரமாக வந்துடுமா அப்படின்னா வராது இந்த பக்குவம் அந்த மூணாவது மா மாணாக்கனுக்கு இருந்திருக்கு மூணாவது சீடனுக்கு இருந்திருக்கு மற்ற இரண்டு பேருக்கும் என்ன இருந்திருக்கு ஆசை இருக்குது உடனடியாக நடக்கணும்னு ஆசை இருக்குது அதுக்காக தன்னுடைய உழைப்பு எல்லாம் வீணாக்கியிருக்காங்க ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா உண்மையில அது வீண்தான் ஏன்னா விதைக்கு தெரியும் தான் எப்போது தொழில் விட வேண்டுமென்று தெரியும் அப்போது நாம் தெரியாக வளர வேண்டுங்கிற தெரியும் அப்படி தான் வளர்க்கும் அதனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க எப்போதுமே நாம் ஆசைப்பட்ட மாதிரி உடனடியாக எதுவும் நடந்துடாது ஒவ்வொன்றும் நடப்பதற்கென்று ஒரு காலம் இருக்கிறது அதற்காக நீங்கள் பொறுத்து இருக்கணும் அப்படின்னு குரு சொல்கிறாரு அப்புறம் குரு என்ன சொல்கிறாங்க நீங்கள் மூணு பேருமே நல்லா உழைச்சிட்டிங்க மூணு பேர் சேர்ந்து நடத்துங்க அப்படின்னு அவர்கிட்ட கொடுத்துட்டாரு வச்சிங்க இதுதான் கதை இதில் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலுமே அது நடந்து நம்மளுக்கு அந்த பலன் கிடைப்பதற்கு சிறிது காலம் பிடிக்கும் பொறுத்து இருங்க வேண்டும் இதுதான் எல்லா ஆன்மீக பிரிவுகளும் சொல்கிறாங்க இதைத்தான் ஔவையார் மூதுரையில் சொல்கிறாங்க இப்போ நான் கதை சொன்னேன் இல்லையா அப்படியே மூதுரையில் ஔவையார் சொல்கிறாங்க அடுத்து முயன்றாலும் ஆகும் நாளன்றி எடுத்த கருமங்கள் ஆகா உருவத்தால் நீண்ட உயர் மரங்கள் எல்லாம் பருவத்தாலன்றி பழா அப்படின்றாங்க மூதுரையில் வருது அந்த பாட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அடுத்து முயன்றாலும் ஆகும் நாளன்றி எடுத்த கருமங்கள் ஆகா அதாவது நீங்கள் என்னதான் க கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணால் கூட அது எப்போது ஆகக்கூடிய நாள் இருக்கிறதோ அப்போது தான் அது ஆகும் அது வரைக்கும் ஆகாது தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர் ம மரங்கள் எல்லாம் அன்றி பழா அப்படின்றாங்க என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் எவ்வளோதான் உயர்ந்த மரங்களாக அது வளர்ந்தாலும் கூட அது எப்போது பழுக்கும் அப்படின்னா அதற்கான பருவம் வரும்போது தான் அது பழுக்கும் அது வரைக்கும் பழுக்காது அப்படிங்கிறாங்க இது மூதுரையில் அவ்வையாக சொல்கிறது இதைத்தான் ஆன்மீகத்தில் எல்லாருமே சொல்கிறாங்க நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நிறைய ஓழிச்சுட்டேன் நிறைய செலவு பண்ணிட்டேன் எனக்கு இது நடக்கலையே அப்படின்லாம் யாரும் கவலைப்பட வேண்டாம் எல்லாத்துக்கும் காலம் வரும் இந்த காலம் வருங்கிறது என்ன அப்படின்னா விதியின் விதியின்படி நடக்கும் இல்லை நடக்கும்போது நடக்கும் அதுக்காக சொல்ல வரல எல்லாத்துக்கும் ஒரு நேரம் இருக்கிறது ஒரு காலம் இருக்கிறது அப்போது தான் நடக்கும் ஒரே ஒரு உதாரணத்தோடு முடிச்சுப்போமே இப்போது சென்னையிலேருந்து விழுப்புரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேருந்தில் ஏறி உக்கார வச்சுக்கோங்களேன் இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகும்னா அந்த நாலு மணி நேரம் ஆகத்தான் செய்யும் ஏறி உக்காந்து ஒரு மணி நேரம் ஆச்சு ரெண்டு மணி நேரம் ஆச்சுன்னா அடிக்கடி நம்ம கையில் வாட்ச் பார்த்துக்கணும் அவசியமே இல்லை நாலு மணி நேரம் கழித்து தானாக போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துடும் அதனால் ஒவ்வொன்றுக்கும் தாம் நினைக்கிற அந்த ஒரு இடத்தை சென்று சேர்வதற்கு சிறிது காலம் பிடிக்கும் அந்த காலம் எடுக்கத்தான் செய்யும் அதனால் யாரும் மாற்றவே முடியாது இதைத்தான் ஆன்மீக பிரிவுகள் தான் சொல்கிறாங்க எல்லாமே நடக்கும் நல்லது நிச்சயமா நடக்கும் அதுக்காக கொஞ்சம் இருங்கள் அத்தனை பேருக்கும் நல்லது நடந்தே தீரும்